ஓகே, எல்லாருக்குமே வணக்கம். நான் சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வர வருஷங்களில் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 to 15 lakhs வரைக்கும் சேவ் பண்ண முடியும். அண்ட் இது எப்படி பாசிபிள் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாம், கண்டிப்பாக பாசிபிள் தான். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி 7000, 8000, 10,000னு கட்டிட்டு இருந்தவங்களுடைய கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு நாங்கள் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இது எப்படி சாத்தியம், அண்ட் இது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து பர் இயருக்கு வந்து சேவ் பண்ண முடியும், அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அண்ட் அவங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எத்தனை வருஷத்தில் அவங்க வந்து திரும்ப ரிட்டர்ன் எடுக்க போகிறாங்க, அண்ட் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ கரண்ட் பில் கட்டிட்டு இருந்தாங்க, அண்ட் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ அவங்க எவ்வளோ கரண்ட் பில் கட்டிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பிரேக் டவுன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பொன்மணி அரங்கத்துக்கு பேக் சைடில் இருக்க ஏரியாவில் தான் இருக்கும். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 kilowatt on grid solar system PM Suryaghar ஸ்கீமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குல்ல, ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோவாட் இதே வந்து பார்த்தீங்கன்னா on grid system PM Suryaghar subsidy ஸ்கீமில் தான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பெரும்பாலும் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிதம்பரத்தில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க தாஸ் டைலரிங் மிஸ்டர் ஹரிதாஸ் சாருடைய வீடு தான் அது. ஸோ சாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோவாட் சிஸ்டம் தான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய ஹரிதாஸ் சாரும் இந்த வீட்டுடைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து ஸ்டாஃபாக இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே டைமில் தான் முடிவு பண்ணாங்க அவங்களுடைய வீட்டில் வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்க டிசிஷன் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி ஹரிதாஸ் சார் வந்து கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அப்போ அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சார் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6000 7000னு வந்துட்டு இருந்தது கரண்ட் பில்லு. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 11,000னு வர ஆரம்பிச்சது சார். அதை பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே தலைவலியாகிடுச்சு. ஸோ இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் யூஸ் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசனையாக இருக்குது. இவ்வளோ கரண்ட் பில் வருதுன்றதுனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்கு இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையே எனக்கு இருக்கக்கூடாது. ஸோ எனக்கு இந்த கரண்ட் பில்லுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் ஒரு விடுதலை வேணும் சார் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள், நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். சார் சொன்னதுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு பேருடைய சர்வீஸ் நம்பருமே வாங்கி செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் கன்சப்ஷன் 2 மந்த்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 யூனிட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து 3 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணேன். அண்ட் சாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், எனக்கு அந்த கரண்ட் பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டோட்டலாக கம்மி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா MNRE போர்ட்டலில் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு ஸோ இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ்மே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே எந்த பிராண்டோடைய மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நான் உங்களுக்கு ரொம்பவே ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சோலார் பிராண்ட்லேருந்து 550 வாட்ஸ் பைஃபேஷியல் பேனல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பேனல்ஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து விக்ரம் சோலார், அப்படி இல்லைனா அதானி, இல்லைனா வாரி பிராண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மூணுத்துடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்ட் எந்த பேனல்ஸாலும் இதோடைய பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேல்வனைசர் அயான் ஸ்ட்ரக்சர் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இதோடைய லெக் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 4 இன்ச் ஆங்கர் ஃபாஸ்னர் வித் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் கிரவுட் யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா லெக் எல்லாமே வந்து மவுண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர். ஸோ இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். So 3.6 kilowatt on grid inverter வந்து பாலிகேப் பிராண்ட்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஏசிடிபி டிசிடிபியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலிகேப் பிராண்ட்லேருந்து தான் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் கேபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் mm பாலிகேப் பிராண்டுடைய கேபிள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் எர்த்திங்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்பர் ராடு தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம். ஸோ எதனாலன்னு கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ நீங்கள் யூஸ் பண்ணி தூக்கி போடுற ஒரு ப்ராடக்ட் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது வந்து அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு உங்கள் கூட ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், அதோடைய லைஃப் ஸ்பேனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒவ்வொரு இன்ஸ்டால் பண்ணுற வீட்டுக்குமே வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா, இப்போ என் வீட்டுக்கு வந்து பர்சனலாக நான் வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவோனோ அண்ட் எந்த அளவுக்கு நான் கேர் எடுத்து இன்ஸ்டால் பண்ணுவோமோ, ஸோ அதேமாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருடைய கஸ்டமருடைய வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த அளவுக்கு குவாலிட்டியும் அண்ட் கேர் எடுத்துமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயம்னா, ஸோ கஸ்டமர் கிட்டேருந்து வாங்குற காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரி மந்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் கழித்து இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறது மூலிமா நம்மளுடைய மணி சேவ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த வீடியோவே நாங்கள் மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் லைவாகவே காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே ரொம்ப டீப்பாக போவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், உங்களுடைய மொபைல் ஆப் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக உங்களுடைய சோலார் பேனல்ஸ் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மானிட்டர் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கஸ்டமரோடதுமே வந்து உங்களுக்கு மொபைல் ஆப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா லாகின் பண்ணி இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் ப்ரொடக்ஷன்லாம் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தானு சாருடைய மொபைல் ஆப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ லாகின் பண்ணிட்டேன்.
ஓகே, லாகின் ஆயிடுச்சு. ஸோ லாகின் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதிலே எல்லாமே உங்களுக்கு மேலேயே கொடுத்துருப்பாங்க. So current power, E today, E total அப்படி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னன்றதை நான் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So current power 2.80 kilowatt அப்படின்னு இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோலார் பேனல் வந்து 2.8 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இதில் இ டுடே அப்படின்றது என்ன அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஆகுது. ஸோ மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டும் 7 யூனிட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கிலோவாட் அப்படின்றது ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இ டோட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னா 2.06 மெகாவாட் அவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படின்னா என்னென்னா, இது வரைக்கும் இந்த பேனல் இன்ஸ்டால் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ப்ரொடக்ஷன், ஸோ ஓவரால் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2060 யூனிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இன்ஸ்டாலேஷன் டைம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜான்வரி 12, ஓகேங்களா. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் மீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணி உள்ளே போவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படியே சார்ட்டுக்கு போவோம். ஸோ டேக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்துன்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போனால் ஓவரால் ப்ரொடக்ஷன் அந்த மந்த்துக்கு எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்த் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 261 யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே அடுத்த மாதம், ஸோ பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 428 யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அதில் மேக்ஸிமம் வந்து 20 யூனிட்ஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 யூனிட்ஸ் போயிருக்கு. பவர் கட் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோலார் பேனல் வந்து ப்ரொடக்ஷன் வந்து நடக்காது. ஸோ அந்த மாதிரியான டைமாக கூட அது இருந்திருக்கலாம். ஸோ அப்படியே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 483 யூனிட்ஸ் போயிருக்கு. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 யூனிட்ஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வந்து 451 யூனிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு, ஓகேங்களா. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிஸ்டர் ஹரிதாஸ் சாருடைய ப்ரொடக்ஷன் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ லாகின் பண்ணிட்டேன். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் சாருக்குமே வந்து 7 யூனிட்ஸ் வரைக்கும் ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. அண்ட் 1.98 மெகாவாட் ஹவர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1980 யூனிட்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட் வீடு தான், கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது எதனால் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய ஹரிதாஸ் சாருடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பேனல் போட்ட பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரம் இருக்குது. ஸோ அந்த ஒரு பேனலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழல் விழுது. ஸோ அதனால தான் இந்த டிஃப்ரென்ஸு. ஸோ அப்படியே உள்ளே லாகின் பண்ணி பார்த்துருவோம். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மந்த் வைஸ் உங்களுக்கு நல்லா எல்லாமே காமிச்சிடுறேன். ஸோ இது இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 336 யூனிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் ஆகிருக்கு.
ஸோ ஏப்ரல் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 432 யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. ஸோ மார்ச் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 473 யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. ஸோ பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 413 யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. ஸோ ஜான்வரி மந்த் பார்த்தீங்கன்னா 248 யூனிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது. ஓகே, ஸோ இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, ஸோ இது வரைக்கும் ஓவராலாக எவ்வளோ ப்ரொடக்ஷன் ஆகியிருக்கு அப்படின்றது உங்களுக்கு நான் லைவாக காட்டிட்டேன். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 யூனிட்ஸ் பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த 3 கிலோவாட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்மளுடைய ரெண்டு கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆவரேஜ் கன்சப்ஷன் வந்து 750 யூனிட்ஸ் இருக்குது 2 மந்த்ஸுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அவங்களுடைய தேவை வந்து 12.5 யூனிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பட் நம்மளுடைய பேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 யூனிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ 2 மந்த்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 யூனிட்ஸ் வந்து ஆவரேஜாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அப்போ ஒரு நாள் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேனல்ஸ் வந்து கிட்டத்தட்ட 15.5 யூனிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேனலே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருது. ஓகேங்களா? ஸோ அதில் எக்ஸஸாக உள்ள யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா TNEBக்கு போயிடும். ஸோ திரும்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற அந்த யூனிட்ஸை வந்து நீங்கள் அந்த ஏப்ரல் டு மார்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பீரியட்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து அவங்ககிட்ட நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அவங்க சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ கரண்ட் பில் கட்டிட்டு இருந்தாங்க அப்படின்றது நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். அண்ட் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ கரண்ட் பில் கட்டியிருக்காங்க அப்படின்றது நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹரிதாஸ் சார் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் இது வரைக்கும் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பே பண்ணியிருந்தாங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பில் அமௌண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது வரைக்கும் எவ்வளோ கரண்ட் பில் கட்டியிருக்காங்க அப்படின்றது இங்கே இருக்குது. அப்படியே பாருங்கள். ஸோ 7,782 ரூபா ஒரு தடவை கட்டியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 12,550 ரூபா கட்டியிருக்காரு. அதுக்கு முன்னாடி 11,000, ஸோ 4,000, 2,000, 3,000 அப்படின்னு கட்டிகிட்டே இருந்திருக்காரு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ எந்த வருஷம் எந்த மாதம் கட்டினது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7,782 ரூபா எப்போ கட்டியிருக்காருன்னா ஸோ ஜான்வரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு 2025. அதாவது நம்ம சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதுக்கு முன்னாடி 12,553 ரூபா ஒரு தடவை கட்டியிருக்காரு. அது எப்போனா நவம்பர் 24. ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்குது. ஸோ இருந்தாலும் ஒரு தடவை வேணாலும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், 12,553. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹரிதாஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கட்டியிருக்காரு அப்படின்னா 2024. ஸோ நவம்பர் மந்த் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12,553 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா EB bill பே பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்படியே வாங்க. ஸோ அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எவ்வளோ EB bill பே பண்ணியிருக்காரு அப்படின்றது காட்டுறேன். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பில் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 320 ரூபா ஒரு தடவை பே பண்ணியிருக்காரு, 270 ரூபா. ஓகேங்களா? அது எப்போ அப்படின்னா ஸோ இங்கே இருக்குது. ஸோ மே மாதம் 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 320 ரூபா பே பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அவர் எவ்வளோ பே பண்ணியிருக்காரு அப்படின்னா 270 ரூபா பே பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறேன். Mister Haridas sir, so solar panel install பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மாதம், அதாவது மூணாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பே பண்ணியிருக்காரு அப்படின்னா வெறும் 270 ரூபாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பே பண்ணியிருக்காரு அவருடைய கரண்ட் பில். ஓகேங்களா? ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நம்மளுடைய தானு சார், அவங்களுடைய கரண்ட் பில் வந்து எவ்வளோ அவங்க முன்னாடி பே பண்ணியிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து 6240, 11,300, 6355 இந்தமாரி தான் வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நவம்பர் மாதம், செப்டம்பர் அந்த மந்தில். ஸோ ஜான்வரி மந்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கடைசியாக வந்து 6240 ரூபா பே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இருந்தாலும் ஒரு தடவை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிச்சிடுறேன். ஸோ 11,317 ரூபா வந்து பே பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா அவங்களுடைய பில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ரெண்டு அமௌண்ட் அவங்க கட்டினது வந்து ஸோ மே மாதமும் மார்ச் மாதமும் கட்டியிருக்காங்க. ஸோ 309 ரூபா ஒரு தடவை, 277 ரூபா ஒரு தடவை கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? So solar panel January month தான் இன்ஸ்டால் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்க கடைசியாக மார்ச் மாதம் கட்டின பில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 277 ரூபா தான் அவங்க வந்து கட்டியிருக்காங்க. ஸோ லைவ் ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இதிலே உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஸோ ரெண்டு பேருடைய EB பில்லுமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ EB bill pay பண்ணிட்டு இருந்தாங்க அண்ட் இப்போ எவ்வளோ EB bill pay பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10,000, 12,000, 11,000 கட்டிட்டு இருந்தவங்க இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 270 ரூபா, 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கட்டியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அவங்களால 36,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால சேவ் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு 2 lakhs spend பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 78,000 வந்து சாருக்கு வந்து சப்சிடி அப்படின்றது ரிட்டர்ன் கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அப்போ சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்டுக்காக ஸோ 1,22,000 தான் சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை வருஷத்தில் ரிட்டர்ன் எடுப்பாங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனல் மூலயமா பர் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அவங்களால வந்து 36லேருந்து 40,000 வரைக்கும் சேவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 3 இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து இன்வெஸ்ட் பண்ண அந்த 1,20,000 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டர்ன் எடுத்துட முடியும். ஸோ அடுத்து வர 27 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பேனல்லேருந்து சார் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிசிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃப்ரீ தான். ஸோ மினிமம் சார்ஜஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை விட ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் 3 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறீங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராஃபிட் தான். ஸோ உங்களுடைய அந்த கரண்ட் பில்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முற்றிலும் விடுதலை கிடைச்சிரும். அண்ட் வீட்டில் நீங்கள் வந்து சம்மர் டைமில் வந்து நீங்கள் ஏசி, வாஷிங் மிஷின் நீங்கள் என்ன வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக ரன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான ஒரு கவலையோ பயமோ தேவையில்லை. ஓகே, அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பர் இயருக்கு வந்து 40,000 அப்படின்னா ஸோ அடுத்த ஒரு 27 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால சாரால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 10 lakhs வரைக்கும் சாரால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ண முடியும் அவங்களுடைய மணியை. ஸோ இது வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி EB சார்ஜஸை பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ EB bill கட்டிட்டு இருந்தோம் அண்ட் இன்றைக்கி எவ்வளோ கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த ஒரு 10லேருந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏறும். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ ஜூலை மந்த் வந்து பார்த்திங்கன்னா, சாரி ஜூனா ஜூலையான்னு தெரியல சரியா, பட் 3.16% வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா EB bill வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறதா வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ்லலாம் வந்தது. ஸோ இது வந்து நாளுக்கு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ மினிமம் அந்த 10 lakhsன்றது ஸோ நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் ஏற ஏற உங்களுடைய சேவிங்ஸ் அமௌண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் 10 to 15 lakhs வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன கேட்டால். ஸோ இது வெறும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து 1 கோடி வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய மணியை நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கோல்டில் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த சோலார் பேனலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுமே. ஸோ ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள், உங்களுடைய மணியை வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டுக்குமே நீங்கள் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக பண்ண வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் எங்களுடைய சோலார் எக்ஸ்பர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டுக்குமே இதே மாதிரி குவாலிட்டியான சோலார் பேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து உங்களுடைய கரண்ட் பில்லை வந்து பார்த்திங்கன்னா 95% வரைக்கும் இதே மாதிரி கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய Ks Infotech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுமே யாராவது வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த கரண்ட் பில்லால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே நம்மளுடைய வீடியோடைய லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ அதுக்கான வீடியோ நாங்கள் மேக் பண்ணி போடுவோம். So thank you, bye bye. Next வீடியோவில் சந்திப்போம்.